எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நம்ம வாழ்க்கையில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் அதை விட நிம்மதி எதுவுமே இல்லை. எல்லாரும் விரும்புகிறதே அதுதான் இல்லையா? அன்பான மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யலான்னு இருக்கேன். என்ன உதவி செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். ஒரு சின்ன குழந்தை நடந்து போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துலலாம் த பிடிச்சி நடக்கிறதுக்கு எழுந்திருக்கிறதுக்கு ஒரு நடவண்டி பழக்கம்னு ஒன்று சொல்லுவாங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த நடவண்டி வாங்கி கொடுத்துருப்பாங்க? எத்தனை பேர் வந்து இந்த நடவண்டியில் பயன்பட்டிருப்பீங்க? கண்டிப்பாக பயன்படாதவங்க இருக்க மாட்டாங்க. அதே வயது முதிர்ந்த காலத்தில் அப்பையும் யாரையும் நம்பாமல் எழுந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கைத்தடி வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? அதாவது நடவண்டி வாங்கி கொடுத்தாங்க, கைத்தடி வாங்கிக்கிறோம். ஆனால் ரெண்டுமே இன்னொருத்தவங்களை நம்பாமல் நாம் எழுந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான். முதல்ல அந்த கான்செப்டை ஃபஸ்ட்டு மைண்டில் பதிவு பண்ணணும் மேஷராசிக்காரர்களே. நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு அந்த கான்செப்டை ஃபுல்லாக பதிவு பண்ணணும். இன்னொருத்தவங்களை நான் நம்பி வாழக்கூடாது. நம்ம கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு முதல் படி நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் மனசில் பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இது முதல் படி. நான் சொல்கிற இந்த ஆறு விஷயத்தை நீங்கள் மனசில் பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இது முதல் படி. ஏங்க, நம்மளால் கோடீஸ்வரன் ஆக முடியுமா முடியாதா? கோடீஸ்வரனா என்ன? நாம் நினச்ச பொருளை வாங்கிறது, நினச்ச மாதிரி வாழ்கிறது, நினச்ச விஷயத்தை சாப்பிட்றது, நம்ம நினைக்கிறது நடக்கிறது சார், அவ்வளோதானே கோடீஸ்வரன். இதில் என்னத்துக்கு நம்ம வந்து எப்படிங்க அதெல்லாம் நாம் எப்படிங்க ஆகிறது? என்னத்துக்கு இந்த ஒரு அவல நிலை பேச்சு? அதாவது முடியாது, வராது, கிடைக்காதுன்னு பேசலாமா? முதல்ல mesham நினைக்கலாமா அந்த வார்த்தையெல்லாம்? மேஷத்துடைய பெரிய பலமே முதல்ல நினைக்கிறதே வேஸ்ட்டு. இது மாதிரிலாம் நெகட்டிவே கிடையாது மேஷத்துக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அந்த கிரகத்தில் இருக்குது தெரியுமா? சூரிய பகவான், உலகத்தையே ஆளக்கூடிய அந்த சூரியன் உச்சம் பெற்ற க ராசி அது. நாடி நரம்புகளை எல்லாம் பதம் பார்க்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்ற ராசி. நாம் வந்து கவலைப்படலாமா? சனியே அங்கே பவர் கிடையாது மேஷத்தில் தெரியுமா? மேஷ ராசிக்காரர்களுடைய ஆயுளை யாராலையும் தீர்மானிக்கவே முடியாது. இந்த என்னது ஃபீனிக்ஸ் பறவையா, அது மாதிரி எல்லா சிறகெல்லாம் ஒடிஞ்சு போனால் கூட திருப்பி mesham முதலிருந்து ஆரம்பிக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு முடிவே கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு என்னங்க கவலை? முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நாம் நினைக்கிறது நடக்கணும், அவ்வளோதானே. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான முதல் படி இந்த ஆறு விஷயந்தான். இந்த ஆறு விஷயத்தை கீப் it பண்ணால், இன்னையிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆக முடியும். சுவாமி, இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன், இதை விட யார் சொல்லுவா? அப்படி என்னென்ன ஆறு விஷயம்? முதல்ல நம்ம கும்பிட்ற தெய்வத்தை முதல்ல பார்க்கணும். சாமி கும்பிட்றோம், ஏதோ ஒரு கடவுள் முதல்ல எடுத்துக்கிறோம். நம்மளுடைய செய்திகளை கடவுளை ஏன் கும்பிட்றோம், இது முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. நிறைய பேருக்கு கடவுள் கும்பிட்றதுன்னா ஏன்னு தெரிய மாட்டேங்குது. அதில் ஒரு நம்ம வந்து தர்க்கம் பண்ணக்கூடாது. நம்ம நினைக்கிற விஷயத்தை ஒருத்தவங்கள்ட்ட சொல்லணும், அதுக்கு தான் கடவுள். எல்லாரும் கேட்க மாட்டான், கேட்குற மாதிரி கேட்பான். சில பேர் அது ம மதிவே பண்ண மாட்டான் மைண்டில். பார்த்துறீங்களா? சில பேர்ட்டெல்லாம் போய் நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம், மாங்கு மாங்குன்னு கத்துவோம். ஆ ஆ அதுக்கு பிறகு பேச்சுவார், பேசாது மனுஷன். அது வீட்டில் இருக்கிறவங்களே பாருங்களேன், பொண்டாட்டி புருஷன் ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கிட்ட பயங்கரமாக அவருடைய ஆர்வமான சில விஷயத்தெல்லாம் சொல்லுவார். ஆனந்தமாக அவரை ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவார். நான் இப்படி என்னை பாராட்டினாங்க, இப்படி இந்த இடத்துக்கு நான் போனேன், இப்படி அவர் வந்தார், அவர் எப்படி திரும்ப இருந்தார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அம்மா அந்த செல்லை இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்துட்டு சாயந்தரம் என்ன டிஃபன் பண்ணணும் அப்படின்வாங்க. அந்த மனுஷனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. எதையாவது பண்ணுமா அப்படின்ட்டு போயிடுவார். அப்போ அந்த ஸ்பீச் என்ன பேசணும், பேசுறதுக்கு நமக்கு ஆசை நிறைய இருக்கும், அனுபவம் நிறைய இருக்கும். ஆனால் பகிர்ந்துக்கிறதுக்கு நமக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அதை நான் பகிர்ந்துக்கணும் போது அவன் காது கொடுத்து கேட்க மாட்டான். சில பேர் கேட்பான், ஆனால் அவன் பாவி கேட்குற மாதிரியே நடிப்பான். இந்த கேட்காம என்ன சமைக்கணும்னு சொன்ன வீட்டுக்கார அம்மாவை கூட நம்பிடலாம். சில நண்பர்கள், சில தெரிஞ்சவர்கள், அறிந்தவர்கள்லாம் கேட்குற மாதிரியே நடிப்பான். இப்போ நான் என்னங்க சொன்னேன் அப்படின்னு திருப்பி கேளுங்க அவன்கிட்ட, அது நீங்கள் சொன்னது கரெக்டாக நடக்கும் அப்படின்னுவான். அடப்பாவி, நான் சொன்னதப்ப அவன் கேட்கவே இல்லை. ஆனாலும் நம்ம மனசில் இதை எல்லாம் யார்ட்டையாவது சொல்லணும். சொல்லலைன்னா நம்ம மனசு கேட்காது. நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலுமே ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணும்னு ஆசை வரும். இது மேஷராசியோட குணம் இல்லையா? இந்த குணம் நம்மளை வெளிப்படுத்தணும். இதுக்கு என்ன தடை வந்தாலும் பரவாயில்லைங்க, வெளிப்படுத்துங்க. இது முதல் ஸ்டெப். என்ன தடை வந்தாலும் உங்கள் மனசில் நீங்கள் நினைந்ததை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த விஷயங்களை, உங்களோட அனுபவங்களை, உங்களோட பெருமைகளை நீங்களே பறைசாற்றுங்கள். இப்போ பாயிண்ட் புரியுது. முரசு கொட்டுங்க. ஆமாம், நாமளே நமக்கு கொட்டுவோம் யா முரசு.
முரசு தானே கொட்டுறோம். நம்ம வாழ்க்கையை நம்ம வெளியில் கொண்டு வரணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இன்னிலேருந்து mesham எடுத்துக்கிற முதல் முடிவு அதுதான். நான் இந்த உலகத்தில் எதை சந்தித்தேன், என்ன பாராட்டுகள் வந்தது, என்ன எனக்கு வந்து என்னோடய முயற்சியில் என்ன வெற்றி கிடைச்சிது, நானே வெளிப்படுத்துகிறேயா பகிங்க பகிங்கரமா. புரியுது புரியுதுங்களா? இது நம்ம செய்யலாமா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது, நம்ம கும்பிட்ற தெய்வம் நம்மளை காப்பாற்றும். நீங்கள் நம்பணும். நீங்கள் எந்த தெய்வம் கும்பிட்டாலும் உங்களை அந்த தெய்வம் காப்பாற்றும். தெய்வம் உங்களை வழி நடத்தும். அதுக்கு தான் தெய்வத்திட்ட பேசுறது. அவங்க திருப்பி பேச மாட்டாங்க. அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தெய்வம்ங்கிறது பிரபஞ்சம். பிரபஞ்சத்திட்ட ஒரு பதிவு பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் பேசுங்க. நான் சொல்கிறேன் ஒரே ஒரு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் எடுத்துங்க. யார்கிட்ட பேசும்போதும் ஒரு கார் வாங்க போகிறேன், பிஎம்டபிள்யூ கார் வாங்க போகிறேன். சில பேர் சொல்லுவாங்க வெளியில் சொல்லாது அப்படின்வாங்க. நான் அப்படி சொல்லலை. நடக்காதவனுக்கு என்ன பண்ணுறது? காசு இருக்குது, எல்லாம் இருக்குது, நான் வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது திருஷ்டி பட்டுடும். என்கிட்ட ஒன்றுமே இல்லை, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நான் ஆசைப்படுறது பெரிய விஷயம். அது முதல்ல நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? பிரபஞ்சத்திட்ட பேசணும். ஒரு காரு வாங்கலான்னு இருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. ஆடி மாதம் ஒரு கார் வாங்கிடணுங்க, இதுதான் நம்மளோட வேலை. கனவுன்னு சொல்லக்கூடாது. நல்லா கவனிங்க. ஆடி மாதம் ஒரு கார் வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒரு கார் வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்த இடம் வாங்கணுங்க. இடம் வாங்கலான்னு இருக்கேங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறேங்க, அது சொல்லக்கூடாது. இந்த வேர்டு வந்து ஒரு சொல்கிற வேர்டு பிரபஞ்சத்தில் என்ன ஆகும்னா அந்த மைண்டு வந்து அதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிடும். எதிராளியாலேயும் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தெரியாது அவனுக்கு. இதே நீங்கள் அவங்ககிட்ட போய் ஆடி மாதம் நான் ஒரு காரு வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னா, ஏ அப்பா எவ்வளவு அவங்க கேட்பான். அது முடியுமா உன்னால் அப்படின்னுவான். அடுத்தது டியூலாம் கட்டிடுவியா அப்படின்னுவான். பேங்க்காரன்னு நம்மளை கேட்க மாட்டான், இவன் கேட்பான். இவனை கட்டுருவேன்னு சொன்னால் இவனுக்கு வைத்தால் புரி புளி கரைச்சிரும். கட்டிடுவியா அப்படின்னா, கட்டிடுவியான்னு கேட்டான். கட்டிடுவியா கட்டிடுவியா கட்டுவேன்னு சொன்னதுக்கு ஏன்டா இவ்வளோ பயப்படுத்துற, நீ கட்ட மாட்டேன்னு நினச்சிட்டு இருந்த அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிப்பான். கட்டு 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 அப்படின்னுவான். இப்போ என்னென்னா யாருக்கிட்ட எதை சொல்கிறது? அப்போ பிரபஞ்சத்திட்ட எப்படி பேசுகிறோம்? யாராவது ஒருத்தவங்க சொல்லும்போது அந்த கேள்விகளை இப்படி தான் சொல்கிறோம், செய்கிறோம். இனிமேலாம் நான் பொறுத்துக்க முடியாது, இனிமேல் நான் இப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது நடக்க ஆரம்பிச்சிடும். பிரபஞ்சம் பயந்துடும். அப்போ மேஷத்தை நீங்கள் நினைக்கிற கடவுள், அந்த கடவுள்கிட்ட பேசும்போது அந்த கடவுள் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புள்ளி வச்சுருவார். முதல் படி இது. முதல் படி எப்படி? ரெண்டாவது படி நம்மளுடைய விஷயங்கள், நம்மளுடைய எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் மேஷராசி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகலாம். அதில் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. கார் வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். மனசில் பதிவு பண்ணுங்க, மனசில் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய பிரகடனம் படுத்துங்க. நான் தான் செய்ய போகிறேன், பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணுங்க. இது ஒரு பக்கம். இதையெல்லாம் விட இன்னொன்று இருக்குது, ரொம்ப முக்கியமானது. நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் மதித்து, மதிக்காமல் இருக்கக்கூடாது, மதித்து செஞ்சீங்கன்னா பெரிய யோகம் உண்டு. மேஷராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையுமே அன்பை ரொம்ப பகிர்ந்துக்காதீங்க. எல்லார்கிட்டையுமே ரொம்ப அன்பை பகிர்ந்துக்காதீங்க. அன்பு ரொம்ப முக்கியம். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்கணும், ஃபிக்ஸட்டில் போட்டுடணும். உங்கள் பையன் மேலே, உங்கள் பொண்ணு மேலே, உங்கள் பொண்டாட்டி மேலே, உங்கள் பிள்ளைங்க மேலே, குடும்பத்து மேலே பாசம் இருக்கலாம். உங்கள் புருஷன் மேலே, உங்கள் வேலையாட்கள் மேலே, உங்கள் வேலை மேலே அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம். அது எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன கொடுத்தாலும் திருப்பி அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, திருப்தியே அடைய மாட்டாங்க யாருமே உலகத்தில். நீங்கள் தீ போன தீபாவளிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கூட வாங்கி தரலன்னா ஏன் வாங்கி தரலன்னு கேட்பாங்க. புரியுதுங்களா? ஏன் வாங்கி தரலன்னு கேட்பாங்க. கொடுக்கலன்னா அப்புறமா உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்துடுவாங்க. அன்பு உங்கள் மனசுலேயே இருக்கட்டும், அது ரொம்பலாம் வெளிப்படுத்த வேண்டாம். இன்றைக்கி எல்லாமே இந்த உலகத்தில் பெரிய பெரியவர்கள் எல்லாருமே சிரமப்படுறது அன்பை கொடுத்துட்டு தான். அவங்களையே தியாகம் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. அதனால் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அன்பை போட்டு வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை, எங்கேயும் போகாது. உங்கள் பாசத்தை போட்டு வைங்க, அப்பப்போ சிறுக சிறுக அள்ளி கொடுங்க போதும். இன்னும் சொல்லப்போனால் ஃபிக்ஸட்லேருந்து வட்டி வரும் பாருங்கள், அந்த வட்டியை மட்டும் கொடுங்க போதும். ஆமாம், பிள்ளைகள் வரைக்கும், புருஷன் வரைக்கும், பொண்டாட்டி வரைக்கும். ரொம்ப கொடுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே அப்புறமா நமக்கே பேலன்ஸ் இருக்காது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டாட்டா காட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் தான் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வழி. முதல்ல இதெல்லாம் நம்ம ஸ்டெப் பண்ணணும், முதல்ல நம்மளை மாற்றிக்கணும். இதை விட ரொம்ப முக்கியமானது நான் சொல்கிறேன், யார் உங்கள் பேச்சை கேட்கலைன்னா அவங்கள்ட்ட பேசாதீங்க. இன்னிலேருந்து சபதம் எடுத்துங்க, உங்கள் பேச்சை யார் கேட்கலையோ அவங்கள்ட்ட பேசக்கூடாது. அதுவும் அவங்களுக்கு கண்டிப்பாக தயவு செய்து அறிவுரையெல்லாம் சொல்லக்கூடாது, பாவம் பார்க்கக்கூடாது. அறிவுரை சொன்னீங்கன்னா வேஸ்ட்டு. அந்த அறிவை கொண்டு செயல்படுத்துபவர்களுக்கு மட்டும்தான் உரை, இல்லைன்னா அந்த உரை வேஸ்ட்டு. சரியா? அப்போ யாராவது வந்து நீங்கள் மாட்டு மாட்டு மாதிரி சொல்லுவாங்க, மாங்கு மாங்குன்னு கத்தனை சார் அவன்கிட்ட, எல்லாம் ஏதோ புரிஞ்சுப்பான் அப்படின்னு பார்த்தேன். அவன் ஒன்றுமே புரிஞ்சிக்கல சார். அவன் ஏன் சார் அவன் புரிஞ்சிக்க வந்தான், புரிஞ்சிக்கவே வரலையே. அவங்ககிட்ட போய் நீங்கள் மாங்கு மாங்குன்னு கத்துனா என்ன பண்ணுறது?
அப்போ என்ன பண்ணணும்? மேஷராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை என்ன பண்ணணும்? எல்லாரையும் ஓட விட்டு பார்க்கணும், ஆட விட்டு பார்க்கணும், பேச விட்டு பார்க்கணும், பழக விட்டு பார்க்கணும். இவ்வளவு தாங்க நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாங்க. எப்படி? ஓட விட்டு பார்க்கணும், ஆட விட்டு பார்க்கணும், பழக விட்டு பார்க்கணும், பேச விட்டு பார்க்கணும். நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிடாது கூடாது. அவன் யார், அவனை முதல்ல பழக பழக தான் அவன் பற்றி தெரியும், பேச பேச தான் தெரியும் உண்மையாக பேசுகிறானா பொய்யா பேசுகிறானான்னு. அப்புறமா நம்ம முடிவு பண்ணிப்போம் அவனுக்கு என்ன செய்யலாம் செய்ய வேணான்னு. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களை மேஷத்தை பொறுத்தவரை சூரியன் செவ்வாய் எல்லாம் சாதகமாக இருந்து சனியே உங்கள் ராசிக்கு கண்ட்ரோலில் இருக்கும்போது நீங்கள் கோடீஸ்வரன் ஆகாமல் போக முடியாது. நீங்கள் கோடீஸ்வரனா என்ன? நாம் நினச்சிறது நடக்கிறது, அதுதான் கோடீஸ்வரன். நாம் நினைக்கிறது நடக்காமல் போகாது. அப்போ இனிமேல் நாம் நினைக்கிறது நடக்கணும்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இன்னிலிருந்து இது ஒரு தீர்மானமாக எழுதிக்கணும். நான் கடவுளை நம்புகிறேன், என்னை படைச்ச பிரபஞ்சத்தை நம்புகிறேன், பிரபஞ்சத்திட்ட முதல்ல நான் சொல்லிடுறேன் இது எனக்கு நடக்கும், இது நடத்த போகிறேன் அப்படின்னு. அடுத்தது இந்த அன்பை அளவு கொண்டு கொடுக்குறேன், பாசம் அன்பெல்லாம் அளவோடு கொடுக்குறேன், அதிகமாக கொடுக்க போகிறது இல்லை. நான் கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டேன் போதும், கெட்ட பேர் வாங்கினது தான் மிச்சம், அதெல்லாம் அளவோடு தான் கொடுக்க போகிறேன், ஃபிக்ஸடில் போட போகிறேன். இப்போ அவங்க மேலே இருக்கிற அன்போ பாசமோ எனக்கு குறைய போகிறதில்ல, ஃபிக்ஸடில் போட போகிறேன். அதனால் அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இன்னிலிருந்து ஒரு விஷயம், மேஷராசிக்காரர்கள் எதையுமே யோசித்து செயல்படுங்க. உங்களோட ராசிநாதன் நல்லா இருக்காருங்க, கிரகநிலைகள்லாம் நல்லா இருக்குது. இப்போ உங்களுடைய இந்த ஏழரை சனி ஆரம்பம் ஒரு பெரிய அமக்கலத்தை கொடுக்க போகுது. இந்த நேரத்தில் தாங்க நம்ம இது மாதிரிலாம் முடிவு எடுக்கணும். அப்படி முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம், எளிமையாக ஆகலாம். உங்கள் எண்ணம் கண்டிப்பாக எளிதில் நிறைவேறுங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.